ஹலோ மக்களே, welcome to Thanjai Thozhi. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆரோக்கியமான உணவு தாங்க, சிகப்பு கவுனி அரிசி புட்டு. இந்த சிகப்பு கவுனி அரிசி புட்டு டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், ஆரோக்கியத்துக்கு எந்த குறைபாடுமே இருக்காதுங்க. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் சிகப்பு கவுனி அரிசி மாவு தான் எடுத்திருக்கேன். இந்த மாவோட ப்ரிப்ரேஷன் எப்படின்றது டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. நம்ம எப்பயும் போல் நார்மலான, அதாவது பச்சை தண்ணியில் ஊற்றி இந்த மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. தண்ணியை வந்து ஃபுல்லாக சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி எந்த அளவுக்கு தண்ணி தேவைப்படுதோ அந்த அளவுக்கு பிசைஞ்சுக்கோங்க. இந்த சிகப்பரிசியில் மோனோகுலின் கேன்னு சொல்லிட்டு ஒரு வேதிப்பொருள் இருக்குது. மெக்னீஷியம், ஃபைபர்னு சொல்லிட்டு நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. ஃபைபர் நார்ச்சத்து அதிகமாக இருக்கிற வாசி செரிமானத்துக்கு இது கண்டிப்பாக உதவும். இதய நோய், அதாவது வந்துட்டு ஹார்ட் பேஷண்ட்டுக்கும் இது ரொம்ப சூப்பரான ஃபுட்டு. உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது அருமையான ஒரு ஃபுட்டு. பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி நம்ம புட்டு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். சிறுதானியத்திலேயே இந்த ஒரு சிகப்பு கவுனி அரிசி புட்டில் அதிகமான ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். பாருங்கள், இது புட்டு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சாச்சு. இது ஒரு 5 நிமிஷம் வச்சுக்கலாம். இப்போது 5 நிமிஷத்துக்கு அப்புறமேட்டு இந்த மாதிரி ஒரு ஜல்லடையில் நம்ம இந்த மாவை வச்சு இப்படி கையை வச்சு தேய்ச்சி விடுங்க. பாருங்கள், நல்லா சலிச்சு வருது பார்த்தீங்களா? இது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, இப்படி சலிச்சு எடுக்கும்போது நமக்கு அந்த புட்டோட அந்த மாவு வந்து ரொம்ப சாஃப்டாக வெந்து பூ போல் இருக்கும். இந்த மாதிரி கட்டியாக இருக்கும்போது நம்ம இந்த மாதிரி சல்லடையில் வச்சு சலிக்கிறப்ப அந்த மாவு ரொம்ப வந்து சாஃப்டாகவும் ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராகவும் இருக்கும். இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. எல்லாத்தையுமே வந்து நம்ம இப்போ சலிச்சு எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம இட்லி பானையில் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி சூடு பண்ணிக்கலாம். மேலே ஒரு தட்டு வச்சுட்டு அதில் துணியை போட்டு இந்த சிகப்பரிசி நம்ம சல்லடையில் சலிச்சு எடுத்தோம் இல்லையா, அந்த மாவை எல்லாத்தையுமே ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. இது வேகும் போதே பார்த்திங்கன்னா ஸ்மெல் வந்துட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும்.
அப்படியே இந்த துணியை எல்லாத்தையுமே அந்த மாவு மேலே போட்டு மூடிட்டு நம்ம வேக வச்சுக்கலாம். நல்லா இப்போ வெந்துடுச்சு. அதை நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வெந்து வந்திருக்குதுன்னு. இப்போது தேங்காய் துருவலை ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி எந்த அளவுக்கு தேங்காய் தேவைப்படுதோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சோண்டு ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம். நல்லா வந்துட்டு இதை ஒரு முறை கிளறி விட்டுக்கோங்க. கொஞ்சோண்டு டேஸ்ட்டுக்காக நெய் போட்டுக்கலாம். நெய் போடும்போது உங்களுக்கு ஃப்ளேவர் நல்லா கிடைக்கும். பாருங்கள், இந்த மாதிரி கரண்டியை வச்சு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த கவுனி அரிசியோட ஸ்மெல்லும் இந்த தேங்காய் ஸ்மெல்லும் நெய் எல்லாமே சேர்ந்து ரொம்ப சூப்பரான ஒரு அரோமா இருக்கும். இப்போது சுகர் ஆட் பண்ணிக்கலாம். நாட்டு சக்கரை வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக நாட்டு சக்கரை ஆட் பண்ணிக்கலாம். என்கிட்ட இன்றைக்கி நாட்டு சக்கரை வீட்டில் இல்லை, நான் சுகர் ஆட் பண்ணிட்டேன். பாருங்கள், புட்டு ரெடி. இந்த ஆரோக்கியமான உணவை நீங்களும் செஞ்சு என்ஜாய் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸை நிறைய பேர் வாட்ச் பண்ணுறீங்க, ஆனால் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க. லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.